ஆத்மாநக சாமி ஆத்ம பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் குருவே போற்றி இப்போ இப்போ தான் ஏன் சொன்னார் எப்போவுமே குருவை நினச்சிக்கிட்டே இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தால் என்னோட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லின்னு எழுதி வச்சுக்கோங்க உங்களுக்கு அத்தனை அத்தனை எல்லா நன்மையும் நடக்கும் அதனால் எல்லா எப்போவுமே குருவை நினச்சிக்கிட்டு இருக்கு இதை சொல்லுங்கள் இப்போ நான் என்னோடய கேள்வி என்னங்க இப்போ விவேகானந்தர் அப்புறம் பாரதியார் இவங்கெல்லாம் மனிதர்கள் தான் இவங்கெல்லாம் முப்பத்திரெண்டு வயசில் இறந்துட்டாங்க இப்போ அப்துல் கலாம் சமீபத்தில் இவங்க எல்லாம் ரெண்டு வயசில் இறந்துட்டாங்க முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சி பத்து வயசுல இறந்துட்டாங்க பின்னாடி பின்னாடி சலசலப்பு வருது பின்னாடி பேசுகிறது கேட்குதா எல்லாத்துக்கு பின்னாடி சலசலம்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க இவங்கெல்லாம் சீக்கிரமே இறந்துட்டாங்க அதே இப்போ என்னென்னமோ மோ பண்ணுறாங்க பண பணத்தை பணவரையில வைக்கிறாங்க தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கானுங்க இதெல்லாம் இருக்கா இவங்க நல்லவங்கெல்லாம் ஏன் சீத்தலை சேர்த்துறாங்க கட்டவங்களாம் ரொம்ப நாள் இருக்காங்க அதான் நடக்குது என்ன சாமி சொல்லலாம் நல்லவங்களாம் ஏன் சா அதான் சொல்லுவாங்க யாராவது சமயம் பக்கத்து வீட்டில் அவங்க தெரிஞ்சு கொடுத்துருப்பாங்க ஊரில் எந்த சாவுடா இருந்தாலும் முதலே ஏக்கிட்டு சொல்லுவாங்க அப்போ நான் சொல்லுவேன் நல்லவங்களாம் சாவுட்றாங்க சும்மா விளையாட்டு தான் சொல்லுவேன் அப்போ நல்லவங்களாம் முதல்ல சீக்கிரம் செத்துணுமா ஏன் சாகணும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் வந்துடுச்சு விவேகானந்தரோ பாரதியாரோ நல்லவங்க இல்லை மகான்கள் பாரதியார் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது அவர் கவிஞர்னு நம்ம ஒரு ஒரு கேட்டு போட்டு அவர் அப்படியே நிறுத்தி வச்சுக்கிறோம் பாரதியார் கவிஞரே கிடையாது அவர் மிகப்பெரிய ஞானி புரியுதுங்களா அவர் ரமணரை பார்க்க போகிறாரு ரமணர் உட்காந்துக்கிறாரு வேறு பாரதியார் போகிறாரு ரமணர் பேசுகிறாரு பேசுகிறாரு பேசி நிற்கிறாரு இவர் இவரும் உட்காந்து கேட்டுருந்தாங்கிறாரு இவரை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசலை என்ன வந்தியா போனியா என்ன பண்ணுற பாட்டு பாடினியா எதாவது கேட்டுக்கலாம்ல ஏன் ரமணர் தெரியாதா கேட்கல ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கண்ணில் தான் ஓடிங்குது பாரதியார் அவர் கண்ணை பார்க்குறாரு ரமணர் இவர் கண்ணை பார்க்குறாரு இந்த சம்பாஷணம் முடிஞ்சு பாரதியார் பாட்டு ஏந்து போயேக்கிறாரு பேசவே இல்லை வாயில் பேசலை ஆனால் அவங்க என்ன தெரியப்படுத்தணும் ரமணர் இவர் சொல்லிட்டாரு இவர் என்ன கேட்க வந்தாரோ அவர்கிட்ட சொல்லிட்டாரு கேள்வி அவர் சொல்லிட்டாரு பதிலும் வந்துச்சு எல்லாம் சூட்சமாக நடக்குது ம் புரியுதுங்களா பாரதியார் ஞானி அவர் கவிஞரே கிடையாது ஞானி மிகப்பெரிய ஞானி அப்போ தான் வாழ்ந்த வாழ்க்கையை முடிச்சிட்டாங்கன்னா அவன் இங்கே இருக்க வேண்டிய வேலை இல்லை ம் சரிங்களா ஆ சரி அப்போ கெட்டவ ஏன் சாமி இவ்வளோ காலம் இருக்கிறான் நூறு வயசு பேருக்கு இருக்கிறானா ஏன் இருக்கிறானா அவன் எந்த நோக்கத்துக்காக வாழ்ந்தாலும் அந்த நோக்கம்லாம் அவன் கண்ணு முன்னாடியே அழியும் புரியுதுங்களா பணம் சேர்க்கறது தான் ஆறு வாழ்நாள் லட்சியம் அதுக்காக நான் ஆயிரம் கொல கொள்ள எல்லாம் பண்ணுவேன் எனக்கு ஆயுசு நூறு கொடுத்துரும் ஆண்டவன் எதுக்காக கொடுத்தான் அப்படின்னா நான் யாருக்காக சேர்த்தனும் எதுக்காக சேர்த்தனும் அதெல்லாம் என் கண்ணு முன்னாடியே அழியும் அப்ப நான் சும்மா இருப்பேன் என் உழைப்பில் வந்தது இதுக்காக நான் ஆயிரம் பேர் அடிச்சிருக்கேன் இதனால ஆயிரம் பேர் குழப்ப குத்தி இருக்கேன் எல்லாம் பண்ணியிருக்கேன் என் கண்ணு முன்னாடி அழிஞ்ச நான் எப்படி இருப்பேன் கடவுளே இல்லை அதுதான் கண்ணதார் சொல்வாரு கடவுளே இல்லைன்றான் அவெல்லாம் நூறு வயசு வாங்குறான் கடவுளே கடவுளே நிறுவன் சீக்கிரம் செத்து போறேன் என்ன சாமி கரெக்டு தாண்டா அவன் சொன்னான் பாரு அது வந்து சத்தியம் இல்லை அசத்தியம் அந்த இறைவன் என்ன பண்ணுறான் அவனை நீண்ட ஆயுசு கொடுத்து ஏண்டா முட்டா பயிரே நீ சொன்னதெல்லாம் உன் காலத்தில் அழிஞ்சி இந்த உலகத்தில் பக்தி பாருன்னு அவனை காட்டுறான் அவன் தெரிஞ்சு நாம் பண்ணது தப்புன்னு அதை கண்ணீர் விட்டு சாகணும் அதுக்காக இவங்களுக்கெல்லாம் நூறு ஆயுசு நான் வந்த வாழ்க்கையை முடிச்சுட்டேன் என்ன இறைவன் என்ன சொன்னானோ அதெல்லாம் உங்களுக்கு இளமையிலே போகலாம் சார் இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் இளமையிலே போகிறவங்க வந்த வந்த வேலையை முடிச்சுட்டா முடிச்சிட்டாங்க ஏன்னா அவங்களாம் வந்து பேருக்கு தாய் வயிற்றில் போனவங்கள தவிர அவங்க கர்மாவுக்கு பிறக்கலை இறைவன் அனுப்பிடுறான் இந்த சூழ்நிலை நீ தான் பொருத்தமான நாள் நீ போ நீ போய் உன்னால் என்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணு அந்த காரியம் முடிஞ்சால் அவங்க இங்கே நிற்கவே மாட்டாங்க அந்த நாள் வரைக்கும் இங்கே இருந்து அதெல்லாம் முடிச்சுட்டு தான் போனோம் அதுக்கு உதாரணம் நம்ம ஐயா புரியுதுங்களா புரிஞ்சுங்களா அதுதான் விஷயம் கேள்வியெல்லாம் ஐயா கேட்க சொல்லுது ஐயா இப்போ வந்து மகான்கள் இருக்காங்க அரசியல்வாதி இருக்காங்க இப்போ அரசியல்வாதி நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யணும் தீமை செய்கிறான் அதான் மகான்கள் நன்மை செய்யக்காக வந்தாங்க ஏன் மகான்கள் ஏன் அரசியல்வாதி இடத்துலருந்து நன்மை செய்ய செய்யலாம்ல இப்போ மகான்கள் பூரா ஏன் வெளியே இருக்காங்க கெட்ட செய்த அரசியல்வாதி ஏன் பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க அதை தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் நாம் எவர் யார் கூட உறவாடின்னு இருக்கிறோம் அத்துவிதம் அத்தி என்னன்னு அர்த்தம் ரெண்டா இல்லை ஒன்னா இருக்கிறோம்னு அர்த்தம் என்ன ரெண்டா இல்லைன்னா நானும் இந்த உலகத்தோட ஒன்னா இருக்கிறேன் அப்ப யாரு நீ நானும் அரசியல்வாதி கேடி கேப் மாதிரி எல்லாம் யாருன்னா உலகத்தோட உறவாடுறவன் மகான்கள் அப்படி இல்லை இந்த உலகத்துக்கான உறவை நீக்கிட்டு இறைவனோட ஒன்னா இருக்கிறவங்க மக்கள் நன்மைக்காக வந்தவங்க தானே வந்தவங்க ஒன்னு அரசியல வச்சு காப்பாத்துக்காக அவங்க வரல புத்தி சொல்ல வேண்டியது அவங்க கடமை உங்க அப்பா என்ன பண்றாரு உனக்கு புத்தி தான் சொல்லுவாரு உனக்கு வாட்ச்மேன் மாதிரி கூடவே வந்தாரா இல்ல மக்களோட நன்மைக்காக அந்த அரசியல்வாதிய மக்களோட நன்மைக்காக இப்படியெல்லாம் செய்யணும்ல அது அதே மகான் வந்து நன்மைக்காக தான் வந்தாங்க அவனை அவங்க இருக்கிற இடம் இப்படி அவன் வந்து போஸ்ட் அவனோட பெரிய லெவலில் இருக்கிறனால அவன் சொல்றத மக்கள் கேட்டாகணும் அம்மா சாமி மகான் வந்து அரசியல்வாதி ஆகிட்டார்னா எம்எல்ஏ எம்பி ஆகிட்டார்னா நல்லது நடக்குமே ரொம்ப நல்லது பண்ணுவாங்க அதானே சாமி அது ஐயா கேட்க சொன்னதான் ஆனால் ஐயா சொல்லியிருக்காரு கொஞ்சம் சீக்கிரமாக பிறப்பாங்க நல்லா அரசியல்வாதி பிறப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கா நான் என்ன நினைப்பேன் இந்த உலகம் இவனாம் வருஷம் வருஷம் ஓட்டு போகிறோம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டு போடுறோம் இவன் நல்லது பண்ணுவான் தான் பார்க்குறோம் ஏற்கனவே நான் வேஸ்டி தான் கட்டிட்டு இருந்தேன் சரி இவன் வந்தால் நமக்கு ஒரு பட்டு துணி தான் எடுத்து கொடுப்பான்னு பார்த்தா இவன் வந்து நம்மளை அந்த வேட்டியும் உரிவியை கோம தோண்டிக்கு வச்சிட்டான் சரி அடுத்து வந்தவன் இந்த கோமணமாக தப்பிச்சதுன்னு பார்த்தா அடுத்து வரோம் இந்த கோமத்தையும் உரிவிடணும் இப்படி தான் வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் நம்பி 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 நம்ம கேட்குறோம் இது அரசியல் நம்ம அரசியலாம் போகக்கூடாது சாமி சரி சரி இல்லை நம்ம ஆனால் இது நம்மளோட எதிர்பார்ப்பு இருக்கும் நான் வந்தால் நல்லா பண்ணுவானா அவன் தான் அப்படின்னு நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இது நம்மளோட எதிர்பார்ப்பு ஆனால் மகன்கள் என்ன பண்ணுறான் இது நான் படைத்த உலகமே இல்லை அதனால இதை நான் காப்பாற்ற வேண்டிய வேலையும் இல்லை புரியுதா என் பிள்ளையே நான் காப்பாற்றலாம் ஏன்னா அவன் எனக்கு பிறந்தவன் ஊரில் இருக்கிற பிள்ளையெல்லாம் நான் காப்பாற்றுவேன் காப்பாற்ற முடியாது அப்ப மகன்களோட மனோபாவம் மாறி போச்சு இதை எவன் படிச்சானோ அவன் பார்த்துக்கிட்டான் எனக்கு என்னடா வேலை அவன் என்ன சொன்னானோ அதை தான் நான் பண்ணுவேன் ஊரை காப்பாத்தி என் வேலை இல்லை அவன் சொல்றான் நான் செய்யறேன் முடிஞ்சு போச்சு புரியுதுங்களா நம்ம பாவனை வேற மகன்கள் பாவனையும் வேற அவங்கள சேத்துல பரல வைக்கவே முடியாது அவங்க சேத்துல இருந்தாலும் மரம் மாதிரி இருப்பாங்க என்னைக்குமே இதை ஓட்ட மாட்டாங்க புரியுதா அவங்க வந்து சோறு போறதுக்காக அவங்க வரல சாமி ஞானத்தை கொடுக்கணும்னு தான் மகன்கள் இங்க உகனு கார் இருக்கணும் மாலா இருக்கணும் சோறு போடணும் ஆசி போனோம் அதெல்லாம் மகன்கள் யோசிக்கவே மாட்டான் இது ஏன்னா அவங்க படைச்ச உலகம் இல்லை சரிங்களா அதனால இவங்களையும் அவங்களையும் ஒண்ணு சேர்க்கவே கூடாது அது பாவம் சரிங்க நன்மை நன்மை செய்யறதுக்காக ஐயாவும் பிறந்தாரு வளர்ந்தாரு எல்லாம் இருந்தார் இப்ப ஐயா இன்னும் கொஞ்சம் காலம் தான் என்ன நன்மை பயன் நினைச்சேன் இருக்கிற மக்கள் இப்போ இப்பவே சந்தோஷம் தான் ஏன்னா போனவங்க இந்த போனவங்க எல்லாமே கட்டுக்கோப்பா இருக்காங்க இப்ப ஐயாவோட பூர்த்தி அனுகூரணம் இங்க ஐயா தான் ஐயாதான் நிற்க நிறைஞ்சு நிக்கிறாரு அதனால மக்கள் எல்லாம் கேட்கறாங்க நல்லா இதே மாதிரி நல்ல மனதுல நீண்ட நாள் இருந்திருக்கலாமே அப்படிங்கறத என்னோட ஆதங்க வேற ஒண்ணும் இல்லையா நல்ல விஷயம்தான் இதுதான் சாமி வாழ்க்கை ஊரில் நமக்கு முன்னாடி கோட ஆன கோடி உயிர் போயிடுச்சு நமக்கு அப்புறமும் கோட ஆன கோடி பேர் சாக போகிறோம் ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யாரை நினைக்கிறோமோ அவங்களாம் யாரும் போகலை இங்கே தான் இருக்கிறாங்க நாம சத்தா கூட நாலு பேர் சொல்லணும் இவரு இன்னும் கொஞ்சம் இருந்தா நல்லா இருந்திருக்குமே நினைச்சாங்கன்னா அவங்க மரணமே கிடையாது அவங்களுக்கு அதுதான் வாழ்க்கை அப்ப உயிரா இருக்கிறோம் முதல்ல இப்படி நினைக்கணும் ஆமா ஐயா பேர்லேயே இருக்க நித்திய ஆனந்தம் அதனால நித்தியம் இருக்கார் நம்ம கூட அவங்க அப்பா அம்மா தெரிஞ்சு வச்சாங்களோ தெரியாம வச்சாங்களோ ஆனா பத்து ஒருத்தமும் பக்கவா இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் பேருக்கான அந்த நிலையை தான் இப்ப அடைஞ்சிருக்காரு அவரு எப்பவும் அந்த பரிபூர்ண நிலையில தான் இருக்காரு நித்திய ஆனந்தம் ஆனந்தத்தை நாம நாடு ஆளு கேள்வி கேட்கற அளவுக்கு நான் பெரிய அறிவாளி கிடையாது எல்லாம் ஐயா கேட்க சொன்னாரு நான் கேட்கறேன் அவர் நாடகம் தான் சொன்னா நன்றி நன்றி சார் நன்றி சார் நித்தியானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமியாடு சாமி சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமிய தன்னாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொன்னகித்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு ஆயிருந்தாம் பூமியிலே உண்டு போலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு போலி வாக்கு வந்து பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயா நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று எண்ணம் எல்லாம் புசுங்கித்தானே மாயும் உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம் உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம் சாமியாலே மனதில் உள்ள காயம் மாறும்